அற்ப நேரம் கிடைக்கக்கூடிய சிற்றின்பம் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது. ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் நேரம் உள்ளாகும்னா அதில் ஒரு இன்பம் கிடைக்குது, அந்த இன்பம் பெருசு. அந்நிய பெண்மணி இடத்துல பேசினால் அதில் ஒரு இன்பம் கிடைக்கிறது, அந்த இன்பம் பெரிது. அப்போ ஒழுக்கக்கேடான காரியங்களை முன்வைத்து பெறப்படுகிற இன்பம் பெரிது என்று நினைக்கிறார்கள். மற்றவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அது தனி. நம் சமூகத்தில் உள்ள இளைஞர்கள், நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகிய வரலாற்றை எடுத்து சொல்லி அதிலிருந்து பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கக்கூடிய நிலையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னது என்ன? அழகு பெற்றவர்கள், அந்தஸ்து நிறைந்த ஒரு பெண்மணி ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று அழைக்கின்றால், ஆசைக்கு இணங்கினால் கூடுதல் அந்தஸ்து, இணங்க மறுத்தால் சிறை. இரண்டில் எதை அவர்கள் தேர்வு செய்தார்கள்? ஆசைக்கு இணங்குவதை விட இணங்க மறுப்பதின் மூலம் சிறை எனக்கு கிடைக்கும் என்றால் அசிஜினு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி, இவர்கள் அழைக்கின்ற ஒழுக்கக்கேடான காரியத்தை விட சிறைச்சாலைக்கு செல்வது மேல் என்று முடிவெடுத்தாரா இல்லையா? சாதாரணமாக அந்த முடிவு எடுத்துட முடியுமா? இளமை பருவம், அழகு நிறைந்த ஒரு ஆண், அந்த அந்தஸ்தில் இருந்து கொண்டு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்தஸ்து நிறைந்த பெண்மணி அழைக்கின்றாள், அவள் அழைப்பிற்கு இணங்கி தவறான காரியத்தில் ஈடுபட்டு விட்டால் வெளி உலகத்துக்கு தெரிய போறது இல்லை, ராஜபோக வாழ்க்கையை வாழலாம். மறுத்தா கண்டிப்பா சிறைச்சாலைக்கு அனுப்புவாள் என்பது தெரியும். தெரிந்தும் சிறைச்சாலை வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒழுக்க சீலர்களை முன்மாதிரியாக கொண்டு செயல்பட வேண்டிய நம் சமுதாய இளைஞர்கள் மார்க்கத்திற்கு முரணான ஒழுக்கக்கேடான காரியங்களை நோக்கி செல்கிறார்கள் என்றால் அதை தடுக்க வேண்டிய கடமை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினராகிய நமக்கு இருக்கிறது.